அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோடன் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆஹ் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போகிறது வந்து இயக்க விதிகள், அதாவது Laws of Motion அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, மனிதர் ஒருவர் புவியின் துருவத்திலிருந்து நடுவரை கோட்டு பகுதியை நோக்கி வருகிறார். அதாவது இந்த இடத்துல இருந்து அப்படியே மெதுவாக இப்படி நடந்து வர்றார். சரியா? அவரின் மீது செயல்படும் மைய விலக்கு விசை என்ன ஆகும்? அதாவது நடக்க நடக்க அது மைய விலக்கு விசை அதிகரிக்குமா, குறையுமா, இல்லை எப்பவுமே மாறாம அப்படியே இருக்குமா, இல்லை முதலில் அதிகரித்து பிறகு குறையுமா? இந்த மாதிரி நான்கு ஆப்ஷன் தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. இப்ப புவியில் நிற்கும் மனிதன் மீது செயல்படும் மைய விலக்கு விசை, உதாரணமா இந்த பிங்கிற புள்ளியில அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காரு, இப்ப பிங்கிற புள்ளியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மைய விலக்கு விசைக்கு ஃபார்முலா என்ன சார் அப்படின்னு சொன்னா எஃப்சிஎஃப், சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, மைய விலக்கு விசை. அதனால சிஎஃப்னு கொடுத்திருக்குது. F is C F is equal to M R omega square, அதாவது எம் ஒமேகா ஸ்கொயர் எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ எம் என்பது என்ன? அந்த மனிதனுடைய நிறை. ஒமேகா என்பது என்ன? புவியினுடைய அந்த ஆங்குலர் வெலாசிட்டி, புவி சுற்றக்கூடிய அந்த திசை வேகம், கோண திசை வேகம். ஆர் என்பது என்ன சார்? ஆர் என்பது மனிதன் நிற்கும் இடத்திற்கும் புவி சுழலும் அச்சிற்கும், இதுதான் புவி சுழலும் அச்சு. இந்த பிங்கிற புள்ளியில மனிதர் நிற்கிறார், அந்த அச்சிற்கும் அவர் நிற்கும் இடத்திற்கும் உள்ள செங்குத்து தொலைவு இதுதான் சார். சரி, இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஃபார்முலா வந்து ஆர் காஸ் தீட்டா. அப்ப கேபிட்டல் ஆர் என்னது? புவியினுடைய ஆரம். இந்த இடத்துல அந்த ஆரம். சரியா? தீட்டா இந்த இடத்துல இந்த கோணம் தான் அந்த தீட்டா, ஆர் காஸ் தீட்டா. அப்ப F C F is equal to M omega square, small ஆருக்கு பதிலாக ஆர் காஸ் தீட்டா நம்ம போடலாம். இப்போ இவருக்கு இந்த இந்த புவியினுடைய துருவத்தில் இருந்து தான், துருவம்ங்கிறது மேல் பகுதியில் வட எண்டில் வடக்கு கடைசியில் இருக்கும் அல்லது தெற்கு கடைசியில் இருக்கும். நம்ம வடக்கு கடைசியில் வச்சுக்கிடுவோமே. எப்படி இருந்தாலும் இங்கே இருந்து போனாலும் தொண்ணூறு டிகிரில இருந்து ஜீரோ டிகிரியை நோக்கி போறாரு, அங்கே இருந்து வந்தாலும் தொண்ணூறு டிகிரில இருந்து ஜீரோ டிகிரி நோக்கி போறாரு. இந்த நடுவரை கோடுன்னு இருக்கு இல்லையா, இது நம்ம வந்து பூமியில வந்து ஒரு புள்ளி, ஒரு ஒரு ஊரையோ நாட்டையோ சொல்றோம்னா அதுக்கு லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் அப்படின்னு நம்ம கொடுப்போம். அட்சரேகை அட்சக்கோடு தீர்க்கக்கோடு அப்படிம்பாங்க. அதுல இந்த அட்சக்கோடை தான் நம்ம லாட்டிடியூட் அப்படின்னு சொல்றது. ஆஹ் அது வந்து நடுவரை கோட்டுல வந்து ஜீரோ டிகிரியாக இருக்கும், மேல கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து துருவத்து பகுதியில அது தொண்ணூறு டிகிரியாக அது இருக்கும். அப்ப எம்சி எஃப்சிஎஃப் மைய விலகு விசை M omega square R cos theta. போன ஸ்லைடில் எழுதுனதுதான். அவர் துருவத்திலிருந்து நடுவரை கோட்டு பகுதியை நோக்கி வரும்போது தீட்டாவின் மதிப்பு மேல தொண்ணூறு டிகிரி துருவத்தில் இருந்து ஜீரோ நடுவரை கோட்டுக்கு நோக்கி தொண்ணூறிலிருந்து ஜீரோவாக குறைந்து கொண்டே வரும். அப்ப தீட்டாவின் மதிப்பு தொண்ணூறிலிருந்து ஜீரோவுக்கு குறைந்து கொண்டே வந்தால் காஸ் தீட்டாவின் மதிப்பு என்ன ஆகும்? காஸ் நைன்டி, காஸ் தொண்ணூறு என்பது ஒண்ணு, காஸ் ஜீரோ என்பது சாரி காஸ் தொண்ணூறு என்பது ஜீரோ, காஸ் தீட்டா என்பது இல்லையா? அப்போ ஜீரோவிலிருந்து நடுவில் குறைந்து கொண்டே வரும்போது மதிப்பு வந்து ஜீரோவிலிருந்து ஒன்னை நோக்கி அதிகரித்து கொண்டே வரும். சரியா? படிச்சிருக்கோம். Cos zero is equal to ஒன்று, cos ninety is equal to zero அப்படின்னு படிச்சிருக்கோம். ஜீரோவிலிருந்து ஒன்னை நோக்கி அதிகரித்து கொண்டே வரும். அப்போ இந்த வேல்யூ அதிகரிக்க அதிகரிக்க எஃப்சிஎஃப்பும் அதிகரித்து கொண்டே வரும். ஆக துருவத்திலிருந்து நடுவரை கோட்டை பகுதியை நோக்கி மனிதர் வரும் பொழுது மைய விலகு விசை எஃப்சிஎஃப் அதிகரித்துக் கொண்டே வரும் என்கின்ற முதல் தெரிவு ஆப்ஷன் ஏ சரியான விடை. இந்த மாதிரி சில கான்செப்டுகளை இந்த மாதிரி யோசிச்சு பார்த்து நம்ம வந்து படித்துக் கொள்ள வேண்டியது. சரிங்களா? ஓகே. ஸோ இது வரைக்கும் இந்த இயக்க விதிகள் அப்படிங்கிற கேள்வியில இப்போதைக்கு ஆறு கேள்வி, முன்னாடியே ஏழு கேள்வி பார்த்திருந்தோம், இப்போதைக்கு ஆறு கேள்வி பார்த்திருக்கிறோம். நம்முடைய அடுத்த வாரம் திங்கட்கிழமை வந்து வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். ஒரு ஆறு கேள்வி பார்க்கலாம். ஓகே, அடுத்த காணொளி காணும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே.